திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய நிர்வாக திறமையை நம்ம வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட முடியாது. ஏன்னா அவருக்கு வந்து மொத்தம் மூன்று முறை முதலமைச்சருக்கான வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அப்ப ரொம்ப குறுகிய காலத்துல கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசத்துக்குள்ள, அது டிசம்பர்ல இருந்து அந்த பிப்ரவரி வரைக்குமான அந்த முழுமையான மூன்று மாதத்துக்குள்ள அவர் நிறைய விஷயங்கள் முயற்சி பண்ணாருங்கிற பாக்குறோம். நம்ம ஒரு சிறப்பான நேர்மையான தலைமைச் செயலாளராக அறியப்படக்கூடிய கிரிஜா வைத்தியநாதன் அவருடைய பீரியட்ல நியமிக்கப்பட்டவர் தான். ஜல்லிக்கட்டு போராட்டம் அவருடைய காலத்துலதான் வந்து அது ஒரு இறுதி இனிமையான முடிவு கொண்டு வந்து சட்ட சிக்கல் தீர்க்கப்பட்டது திரு ஓ பன்னீர்செல்வம் அவருடைய காலத்துலதான். அவர் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுமோ, மத்திய அரசு என்ன சொல்லுமோ அப்படின்லாம் ஒரு பெரிய இடத்துல இருந்தது. அது முழுமையான சட்ட தீர்வை வந்து அவருடைய பீரியட்ல கொண்டு வந்தாங்க. பிளஸ் ஆந்திராவுக்கு போய் நேரடியா முதலமைச்சரை சந்தித்து கிருஷ்ணா நீர் வேணும்னு சொல்லி நேரடியா போய் கேட்டு அந்த பிரச்சனையை தீர்வு கொண்டது அவருடைய பீரியட்ல. சோ ஒரு மூணு மாசத்துலயே உருப்படியான நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. கம்ப்ளைண்ட்ஸ் கிரீவன்சஸ் அப்ப எதுவும் கிடையாது. அப்ப அதற்கு மேல அவருக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. அவர் வந்து முதலமைச்சர் மாறுறதுக்கான தேவை ஏற்பட்டது. அந்த கட்சிக்குள்ள உள்ளவங்க மாறினாங்க. சோ நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிலை நிறுத்திருக்கிறார் தன்னை அப்படின்னு சொல்லி சொல்லும் போதே திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதை நிலைநிறுத்த தகுதியானவரா இல்லையா நமக்கு வந்து அவர் அண்டர்ஸ்டிமேட் பண்ணிட முடியாது. அவர் கொடுக்கப்பட்ட வாய்ப்பு அவர் ஒழுங்கா செஞ்சாருங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது.